தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அந்தோணியம்மாள் சமுதாய கல்லூரியில் மாபெரு வேலைவாய்ப்பு முகாமானது நடைபெற்றது. திருச்சி தொன்போஸ்கோ வழிகாட்டி, கும்பகோணம் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு, அந்தோணி அம்மாள் சமுதாய கல்லூரி ஆகியோர் இணைந்து மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமினை கல்லூரி தாளாளர் டேவிட் மான்சிங் அவர்கள் அனைவரையும் வரவேற்று பேசினார். வேலைவாய்ப்பு முகாமை திருவையாறு நகராட்சி ஆணையர் உயர்திரு மதன்ராஜ் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். நகராட்சி துணைத் தலைவர் நாகராஜ் அவர்கள் முன்னிலை வகித்தார். வேலைவாய்ப்பு முகாமிலேயே software, automobile, banking, medical coding, pharmacy போன்ற பன்னெண்டு பெரிய நிறுவனங்கள் பங்கேற்றன. விழாவில் மைக்கேல்பட்டி முதன்மை குரு பேரருள் இன்சென்ட் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். திருவையாறு பங்கு தந்தை பணி பிரான்சிஸ், ஆச்சனூர் பங்கு தந்தை பணி ஜோமிக்ஸ், கும்பகோணம் மறைமாவட்ட இளைஞர் பணிக்குழு செயலாளர் பணி ஜான் கொர்னோலியூஸ் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். மாபெரு வேலைவாய்ப்பு முகாமில் தஞ்சாவூர், திருச்சி, அரியலூர், சேலம் போன்ற மாவட்டங்களில் இருந்து சுமார் இரநூத்தி எண்பது இளைஞர்கள் பதிவு பதிவு செய்திருந்தார்கள். அதிலேயே நேர்முகமாக நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரும் பதிவு செய்திருந்தார்கள். நூற்றி ஐம்பத்தஞ்சு பேரிலேயே எழுபத்தெட்டு இளைஞர்கள், இளம்பெண்கள் வேலைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். சுமார் இருபத்தஞ்சு நபர்கள் அவர்களுக்கான வேலைவாய்ப்புக்கான சான்றிதழையும் திருவையாறு நகராட்சி ஆணையர் திரு மதன்ராஜ் அவர்கள் வழங்கினார்கள். நிகழ்ச்சியின் போது ஆச்சனூர் பங்குத்தந்தை ஜோமிக்ஸ் அவர்கள் மிக மாபெரும் வேலைவாய்ப்பு முகாமிலேயே கலந்து கொண்டு அனைவரையும் வாழ்த்தி பேசினார். வேலைவாய்ப்பு முகாமிலேயே திருவையாறு வணிகர் சங்க தலைவர் தியாகராஜன், துணைத் தலைவர் லயன் சண்முகம், லயன் திரவியம், லயன் ஜஸ்டின் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
So you have recently passed out your polytechnic diploma, right? Uh, what is the duration diploma course? எ- எத்தனை வருஷம் இருக்கு? மூணு வருஷம். Okay. Tenth, twelfth and diploma. Tenth diploma. Okay. Are you okay with night shift? This is for uh, voice process night shift. So can you please uh, introduce yourself in English?
I'm Jashwin. I'm coming from Tamil Nadu. Hi, Chennai. நான் வந்து டிப்ளமோ வந்து மூணு சப்ஜெக்ட் படித்தேன். எனக்கு வந்து பைத்தான், ஜாவா கோர்ஸ் தெரியும்.
Uh, Python Java course certificate வாங்கியிருக்கீங்களா? கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கீங்களா? படிச்சுட்டு இருக்கீங்க. டியூரிங் படிச்சுட்டு இருக்க இன்ஸ்டிடியூட்லேயே வந்து ஜாப் பிளேஸ்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணாங்களா? ஓகே. லைக் பைத்தான் ஜாவா கோர்ஸ் வந்து எப்படி படிக்கிறதுனா?
எங்களுக்கு கொடுத்த இன்ஃபர்மேஷன் என்னென்னா, நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கார்டை எங்கிட்ட ரிட்டர்ன் பண்ணிடுங்க.
அது தெரியுமா? சப்போஸ் சிஸ்டம் ஒர்க்குக்கு ரிலேட்டாக அங்கே இருந்தாலும் அங்கே அந்த வேக்கன்னா அதுலேயும் போட்டுருவாங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஒரு ஒன் இயர் நீங்கள் அங்கே ஒர்க் பண்ணணும். மூணு ஷிஃப்ட் வர மாதிரி இருக்கும். ஹாஸ்டல் உங்களுக்கு ஃப்ரீ வந்துடும். திருச்சியிலேருந்து உண்டு. இவ்வளோ தூரம் இங்கேருந்துலாம் கிடையாது. திருச்சி லோக்கல், மணப்பாறை.
நீங்கள் சார் உங்களையும் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வரேன்.
இப்போ நான் எப்படி ஷிஃப்ட் எடுக்கிறேன் ஃபைனல் இயர் படிக்கிற பசங்க பீஜி காலேஜ் செல்லுவாங்க சார். காலேஜ் ப்ளஸ் ஸோ இன்டர்ன்ஷிப் இல்லை அப்படின்னா ஃபைனல் இயர் படிக்கிறதுக்கு ஸோ காலேஜ் ஐடென்டிஃபை பண்ணணும். கேட்கணும். அப்படி நீங்கள் வர மாதிரி இருந்தால் செவன்த் செமஸ்டரோட எக்ஸாம் வந்து டிசம்பர் முடியுது இல்லையா? அது டிசம்பர் முடிஞ்சதுக்கப்புறமா நீங்கள் காலேஜில் பர்மிஷன் கேட்டு நான் மினிமம் ஒன் மந்த்லேருந்து சிக்ஸ் மந்த் வரைக்கும் நான் அட்மிஷன் கொடுக்கலாம். நான் என் சைடில்
சேலரி வைஸ் எந்த இதில்
இல்லை, கம்பெனி பேர் வந்து டாடா ஸ்டீல், லொக்கேஷன் வந்து பாடி. ஸோ நீங்கள் இப்போ ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து எடுத்தோடனே பர்மனெண்ட்டாக கொடுக்க முடியாது, சரியா? ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வந்ததுக்கப்புறமா நீங்கள் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்ப்பாங்க. உங்களோட எல்லாமே ப்ராசஸ் பண்ணிட்டு உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது, ஆன் ரோல் எம்ப்ளாயிஸ்க்கு ஓப்பனிங் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுதியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மாற்றுவாங்க. ஸோ அது எல்லாமே பேஸ் ஆன பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து தான்.
எத்தனை பேருக்கு நீங்கள் வந்து வேலை கொடுத்துருக்குறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு டீட்டெயில் ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஒரே இரநூத்தி ஐம்பத்தி எட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். அதில் வந்து நூற்றி நாற்பது பேர் இன்னைக்கு வந்து இந்த ஜாப் ஃபேரில் கலந்துருக்காங்க. நூற்றி நாற்பது நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்னும் சில பேர் ஃபோன் பண்ணி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. டைம் ஆயிடுச்சுன்றதுனால இந்த வேலடிக்டரி ஃபங்க்ஷன் மட்டும் முடிச்சுக்கலாம். வர்றவங்களுக்கு கொஞ்சம் ஹெச்ஆர் கோஆப்ரேட் பண்ணி அவங்களையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம். இந்த நல்ல நாளில் நிறைய நண்பர்கள் வந்து ஏறக்குறைய அறுபதுக்கும் மேற்பட்டோடு இருந்து இந்த இனாகுரல் ஃபங்க்ஷனில் நம்ம கமிஷனர் அவர்கள் நம்ம கூட இருந்தாங்க. இதே இந்த நேரத்தில் நம்மளோடு மீண்டுமாக வந்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் எல்லாத்தையும் ஆஃபர் பண்ணுறதுக்கு நான் அவரை ரிக்வெஸ்ட் பண்ணேன். அவர் வந்துட்டு உடனே போய் அடுத்தடுத்து அவர்களுக்கு பணி இருக்கிறது காரணமாக இமீடியட்டாக அந்த ஃபங்க்ஷனை முடிக்கிறோம். முதலாவதாக சுந்தரம் பிரேக் லைனிங் லிமிடெட், அவங்க வந்து they have already
நான் தான் பேசுகிறேன் டிவி சுந்தரம் பிரேக் லைன்ஸ்லேருந்து. ஸோ நம்ம மொத்தமாக பார்த்தீங்கன்னா செவன்டீன் கேண்டிடேட்ஸ் கிட்ட நம்ம இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஒரு டுவெல் மெம்பர்ஸ் கிட்ட நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த டுவெல் நம்பர்ஸ் வந்து நம்ம ஆஃபர் லெட்டர் ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணியாச்சு. ஸோ நான் இப்போதைக்கு கேண்டிடேட்ஸ் நேம் மட்டும் ரிலீஸ் பண்ணுறேன். Mister Nandabalan, Mister Darshan, Mister Naveenkumar, Mister Rajkumar, Mister Ravalin Johns, இந்த மாதிரி டுவெல் மெம்பர்ஸ் மட்டும் நம்ம கம்பெனிலேருந்து இன்றைக்கி ஆஃபர் லெட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம்.
இப்போ இங்கே வாங்க போகிறவர் மிஸ்டர் ஆண்டனி. ஒரு நிமிஷம்.
ஓகே சார், கொடுத்துருங்க சார். அவங்கள ஃபாதர் மாதிரிக்க. Okay sir. Sir இந்த பக்கம் திரும்பி பாருங்க சார். Okay sir. அப்படியே சார். Okay sir.
Joel Antony, Anbarasan, Anbarasan.
Okay sir.
ஜிசிலேருந்து attend பண்ணவங்க மோஸ்ட்லி எல்லாருமே ஷார்ட் லிஸ்டட். பட் அவங்க இப்போ கரண்ட்டில் படிச்சுட்டு இருக்காங்க. Once they have completed the degree, surely we will onboard all the things actually. So அதுலேயும் மிஸ் யாழினி அண்ட் செல்வ.
இருக்கிறாங்க, வந்து வாங்கிக்கலாம். ஸ்ரீனிவாஸ் இருக்காங்களா? சரி.
சேர்ந்து சேர்ந்து நில்லுங்க சார். சார் சேர்ந்து நில்லுங்க சார். சார் சார் சேர்ந்து நில்லுங்க. அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்க சார். சார் கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்க சார். தலை வருதுல்ல, வேஸ்ட் ஆகுதுல்ல, அது எப்படி விடுறது? ஓகே.
ரிப்போர்ட்டிங்கை நீங்கள் ஷேர் பண்ணலாம். எஸ், துரு துருவா ஃபினான்ஸ், யுக்கிடாஸ் எல்லாருமே ரிப்போர்ட்டை ஷேர் பண்ணலாம்.
Perambalur. Uh, <clears throat> first to say this, this camp was organized in a very organized manner. And up to ten females and uh, eight males we have selected. Those people, they will be joining on Monday in our campus. Thank you, thank you for all the efforts.
College முக்கியமான வேலிடிக்டரி ஃபங்க்ஷன். ரிப்போர்ட்டர் வந்திருக்காரு.
Trichy, Omega Health. I'm a senior H R executive here. So we have uh, interviewed today for the above forty plus candidate. Uh, six candidates uh, we have been shortlisted. Uh, I can read their name. Made, uh, so we, we have uh, four levels of interview process. The first level.
Thank you for the opportunities. So இந்த இன்ட்ரு இங்கேருந்து ஒரு ஃபைவ் கேண்டிடேட் செலக்ட் பண்ணியிருக்கேன். So Monday T V S Staffing Solution Chennai. So அஞ்சு கேண்டிடேட் செலக்ட் பண்ணியிருக்கேன். மண்டே ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கேன். Thank you.
Myself Gunasekaran, zonal manager at Dhruva Finance. டோட்டலாக ஒரு கேண்டிடேட் செலக்ட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் எட்டு பேர் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். மண்டே அவங்களுக்கு வீடியோ கான்ஃபரன்சிங்கில் மீட்டிங் இது இருக்கும். அது முடிஞ்சதுக்கப்புறம் confirmation. Thank you, thank you for all.
I'm Prabhu, H R from Equitas Bank. Already இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்ட்டி கேண்டிடேட்ஸில் ஒரு எயிட் கேண்டிடேட்ஸ் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபைவ் கேண்டிடேட்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ மண்டே வந்து ஆன்போர்டிங் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்குது. So thank you, thank you.
முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், அப்புறம் டான் பாஸ்கோ வழிகாட்டி. நிறைய இந்த மாதிரி நாங்கள் ஈவெண்ட் கலந்துக்கிட்டு இருந்திருக்கோம், நிறைய வாய்ப்புகள் கொடுத்துருக்குறோம். ஒரு பத்து வருஷமாக அருமை சார் மூலியமாக இதை ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு இருபது பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்க. நான் ஒரு ரெண்டு பொசிஷன்ஸ்க்கு ஆள் எடுக்கிறதுக்காக வந்திருந்தேன். ஸோ நாலு பேர் மொத்தமாக ஷார்ட்லிஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு ஒருத்தர் வந்து ஐடி வெல்டர், மீதி மூணு பேர் வந்து ஹெச்ஆருக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே செகண்ட் ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூஸ் வந்து திருச்சியில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த நாலு பேரையுமே அகாமடேட் பண்ணுறதுக்கு நான் பார்க்குறேன். நன்றி.
நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் கம்பெனியில் இருக்கின்ற ஹெச்ஆர்களுக்கும் இணைப்பாளராக இருப்பது இந்த வழிகாட்டி நிறுவனம் திரு அருமை அவர்கள். எனவே அவர்களுக்கு சிறப்பாக தெரிவிப்போம். பங்கு தந்தை அவர்களும் அவருக்கு பாராட்டுகளை தெரிவிக்கிறார்கள். அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது, ரீச் அவுட் பண்ணுறது என்று பல்வேறு நிகழ்வுகளை முன்னெடுப்புகளை செய்தவர்கள் ஆச்சனூர் புனித கிறிஸ்தோபர் இளைஞர் இயக்கத்து உறுப்பினர்கள் மற்றும் கும்பகோணம் மறை மாவட்ட இளைஞர் இயக்கத்து உறுப்பினர்கள். எனவே இந்த இளைஞர் இயக்கத்தின் சார்பாகத்தான் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. பாராட்டுகளையும் கொர்னேலியஸுக்கு சிறப்பான ஸ்பெஷல் thanks. அதே போல நான் துவக்கத்தில் உங்களுக்கு சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காலையில் வந்திருந்தார்கள், இப்பொழுதும் வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கறதுக்கு நீங்கள் வரணும் என்று கேட்டபொழுது மனமோந்து வந்து இளைஞர்களுக்கு இந்த வேலைவாய்ப்புக்கான சர்டிஃபிகேட்ஸையும் கொடுத்த நம்முடைய கமிஷனர் அவர்களுக்கும் நம்முடைய நன்றிகளை கரவொலி எழுப்பி தெரிவிப்போம். எல்லோருக்குமாக தெரிவிப்போம். சார், நீங்கள் எதாவது சொல்கிறீங்களா? டேவிட் மான்சன். எல்லோருக்குமாக நன்றிகள். வேலை.